ஹாய் நண்பா, உங்கள் ஜிகே. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து சப்மர்சிபிள் மோட்ரு டைப் இது. ஆனால் இது கூலண்ட் ஆயில் மாதிரி ஆயில் ஊற்றி, டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் ஊற்றி போடுறது. இது வைண்டிங்க்கு வந்திருக்கு. நம்ம வைண்டிங் பண்ணியாச்சு. சப்பு ஒயர் மாதிரி எடுத்து விட்டாச்சு. நம்ம லீடில் மட்டும் நம்ம சப் டேப் அடித்து ரெடி பண்ணியாச்சு. வைண்டிங் முடிச்சாச்சு, வார்னிஷ் அடித்தாச்சு. ஃபிட்டிங் மட்டும்தான் பண்ணணும். ஃபிட்டிங்லாம் பண்ணும்போது நம்ம ஃபுல்லாக வந்து ட்ரிபிள் சிக்ஸ் பேஸ்ட்டு போட்டு நம்ம பண்ணியாச்சு. பண்ணி ஓட்டி பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸ் எடுக்கு. லோடில் வந்து இது வந்து மேக்ஸிமம் சிக்ஸ் ஆம்ஸ் எடுக்கும். இது ஒன் ஹெச்பி டைப்பு, நல்லா இருக்குது. வேறு என்ன, இந்த ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வழியாக தான் நம்ம ஆயில் ஊற்றணும். கண்டென்சர் இருபத்தஞ்சி எம்பிபி வச்சு ஓட்டி பார்த்தோம், நல்லா இருக்குது. சரியா நல்லா ஓடுது. இது வந்து ஒன்றரை லிட்ரு டிரான்ஸ்ஃபார்மர் ஆயில் வருது இதுக்கு ஊற்றுறதுக்கு. ஏற்கனவே இது முன்னாடி ஒரு ட்ரிப் நம்ம பண்ணது தான். இது ஓவர் அந்த இது வந்து வேஸ்ட்டு வேஸ்டேஜ் மோட்ரு, வேஸ்ட்டு கழிவு தண்ணியை வெளியே தேத்துறதுனால ஓவர்லோட் ஆகி அடி ஆயிடுச்சு. ஓகே நண்பா.